ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க உலாவாக்கோட்டை அருளல். சீரும் சிறப்பு மிகுந்த மதுரையம்பதியில் அடியார்க்கு நல்லான் என்னும் வேளான் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் தர்மத்திற்கும் செய்த தர்மத்தால் உண்டாகும் புகழுக்கும் உரியவனாய் திகழ்ந்தான். அவனது இல்லாள் தர்மசீலை என்பவள் கணவனின் தர்ம காரியங்களுக்கு உற்ற துணையாக இருந்து வந்தாள். மேலும் அவள் அன்பிலும் அருளிலும் கற்பு நெறியிலும் சிறந்து விளங்கியதுடன் நாடு போற்றும் நல்லொழுக்கம் உடையவளாக இருந்தாள். அடியார்க்கு நல்லான் நிலம் பல கொண்டு தன் குலத்தொழிலான உழவு தொழிலை சிறப்புடன் செய்தமையால் நல்ல விளைச்சல் கண்டது. விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கினை அரசனுக்கு கொடுத்து வந்த அடியார்க்கு நல்லான் மீதமுள்ள 5 பங்கினை மெய்யடியாருக்கு திரு அமுது படைப்பதிலேயே செலவிட்டு வந்தான். நல்லான் அளித்த அறுசுவை விருந்தினை ஏராளமான மெய்யடியார்கள் உண்டு அவனை வாழ்த்தி சென்றவாறு இருந்தார். இதனால் நல்லானின் செல்வம் குறைந்து போகாது மேலும் மேலும் வளர்ந்தது, பெருகலாயிற்று. இந்நிலையில் மதுரை கோயில் கொண்டுள்ள சோமசுந்தர பெருமான் உலகிற்கு ஒன்றினை உணர்த்திட திருவுள்ளம் கொண்டார். தன் வளமிகுந்த செல்வம் குறைந்து போனால் கூட அடியார்க்கு நல்லான் தன் இனிய பண்பிலிருந்து ஒருபோதும் விலகிட மாட்டான் என்னும் பேருண்மையை உலகிற்கு உணர்த்த விரும்பி அவனது நீர்வளம் மிகுந்திருக்கும் நன் செய் நிலங்களில் விளைச்சல் குறையுமாறு செய்தருளினார். விளைச்சல் எப்போது போதும் இல்லாமல் சட்டென்ன வெள்ளாமையில் குறைந்ததைக் கண்டு அடியார்க்கு நல்லான் சிறிது கவலை கொள்ளாது இருந்ததுடன் அதிகப்படியான வட்டி கொடுத்தும் வட்டிக்கு வட்டி கொடுத்தும் கடனாக பெற்ற பணத்தை கொண்டு தொடர்ந்து சிவனடியாருக்கு நல்விருந்து படைத்திட முனைந்தான். நாட்கள் கழிந்தன. இச்சமயத்தில் நல்லானால் கடனாக கூட பணம் பெற முடியாமல் போனது. இதனால் தொடர்ந்து செய்து வந்த திருப்பணியை அவனால் செய்திட இயலாமல் போனது. சிவனடியாருக்கு தன்னால் நல்லமுது படைத்திட முடியாமல் போனமையால் தானும் இனி ஏதும் உண்பதில்லை என முடிவெடுத்து உபவாசம் இருக்க தொடங்கினான். அவனது இல்லாள் தர்மசீலையும் தன் கணவனோடு இணைந்து உபவாசம் மேற்கொண்டாள். பட்டினி இருந்த தம்பதியர் இருவரும் கடும் பசியால் உடல் வாடி மனம் வருந்தினர். ஒரு நாள் தர்ம சிந்தனையாளன் அடியார்க்கு நல்லான், இவ்வுடம்பு இன்றில்லாவிடினும் என்றாவது ஒரு நாள் அழியப் போவது நிச்சயம். இவ்வுடம்புடன் தான் செய்து வந்த தர்ம காரியங்களை தொடர முடியாமையால் இந்த உடம்பு இருந்தென்ன போயென்ன, நம் மனையாளுடன் சோமசுந்தர பெருமானின் சந்நிதிக்கு சென்று அவரிடம் தன் மனக்குறையை உரைத்துவிட்டு பின் உயிர் நீத்தலே நன்று என்று உறுதி பூண்டான். அவ்வாறே தன் மனைவி தர்மசீலை பின்தொடர்ந்து வர அடியார்க்கு நல்லான் மதுரை திருக்கோயிலுக்கு சென்றான். இறைவன் முன்பாக பணிந்து வணங்கிய அடியார்க்கு நல்லான், எம்பெருமானே, கொடிய ஆழகால விஷத்தை உண்டு தேவர்களை காப்பாற்றிய பேரருளே, உனது மெய்யடியாருக்கு அன்னம் பாலித்து செய்து வந்த வழிபாடு தடைப்பட்டு போகுமாறு நான் செய்த வெள்ளாமையில் விளைச்சல் குறைந்து போனது. தொடர்ந்து இந்த தர்ம பணியை செய்திட எனக்கு கடன் கொடுப்பார் யாருமே இல்லை. கடன் தரக்கூடிய நல்லோரே தேவி நீரே எனக்கு காட்டி அருள வேண்டும் என்று மனமுருக வேண்டினான். அத்துடன் தனது கடன் தரக்கூடியவர்களை இறைவன் காட்டாது போனால் திரு சந்நிதி முன்பாக தான் உயிரை நீத்திடப் போவதாக உரைத்தான். அப்போது எம்பெருமானின் திருவருளால், வேளாள பெருமா மகனே, சிறிதும் அஞ்சிட வேண்டான். உன் வீட்டில் யாம் அரிசி கோட்டை ஒன்றினை சேர்த்துள்ளோம். அதிலிருந்து எப்போதும் எடுத்தாலும் எடுக்க எடுக்க ஒருபோதும் குறைந்திடாத ulavaakkottai அதுவாகும். எனவே யாம் அளித்த அந்த உலாவ கோட்டையிலிருந்து வேண்டும் அளவு அரிசியை நீ எடுத்து மெய்யடியாருக்கு அமுது படைப்பதுடன் ஏனைய பிற தர்ம காரியங்களை நீ செய்து வருக. இறுதியில் உனக்கு வீடு பேறு கிட்டும் என்று அசிரி ஒலித்தது. அசிரி குரல் கேட்டு மனமகிழ்ந்த அடியார்க்கு நல்லான் சோமசுந்தர பெருமானை மீண்டும் பணிந்து பின் தன் அன்புக்குரிய மனைவியுடன் தனது இல்லத்திற்கு திரும்பினான். தன் வீட்டில் தான் செய்த தவப்பயனாய் எடுக்க எடுக்க குறையாது என இறைவன் அருளிய உலாவ கோட்டையை கண்டு மனம் மகிழ்ந்தான். இறைவனால் தமக்கு அருளப்பட்ட ulavaakkottai தினம்தோறும் மலர் மாலை சந்தனம் சாற்றி தீப தூபம் காட்டி வழிபட்ட பின்னரே அடியார்க்கு நல்லான் அதிலிருந்து அமுது படைத்திடும் பொருட்டு காய்கறிகளை வாங்கும் பொருட்டு போதுமான அளவுக்கு அரிசியை எடுத்துக்கொள்வான். இதனால் மெய்யடியாருக்கும் அந்தணர்களுக்கும் தென்புலத்தவருக்கும் தெய்வங்களுக்கும் உற்றார் உறவினர் விருந்தினர் மாறி போன்று வரையாது வாரி வாரி வழங்கினான். மேலும் எந்நாளும் வறுமை உண்டாகாது கோடீஸ்வரனை போன்று வாழ்ந்து வந்தான். இவ்வாறு வெகு காலம் வரை தர்ம காரியங்களை உலவக்கோட்டையின் துணை கொண்டு செய்து வந்த அடியார்க்கு நல்லான் தன் மனைவி தர்மசீலையோடு உறவினர்களுடன் சிவரூபம் பெற்று திருக்கைலாயம் சென்றடைந்தான். திருச்சிற்றம்பலம்.